Tenkasi real estate நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, தென்காசி டு திருநெல்வேலி நாலு வழிச்சாலையிலேருந்து டிடிசிபி அண்ட் ரேரா அப்ரூவல் பிளாட்டை தான் பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 303 ஃப்ளாட் இருக்குது. இதில் ஃப்ளாட் வந்து நம்மளுக்கு 1.37 அப்படிங்கிற இதுலேருந்தே ஆரம்பிக்குது. ஒரு சென்ட் 37 பாயிண்ட்லேருந்தே ஆரம்பிக்குது. நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா 3 சென்ட், 2.5 சென்ட், 4 சென்ட், 5 சென்ட்னு சொல்லி 8 சென்ட் வரைக்குமே பிளாட்டுகள் இருக்குது. DTCP and RERA approval flat பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இப்படி ஒரு வசதியோட தென்காசியில் இது வரைக்கும் யாருமே பிளாட் போடலை. ரொம்ப அருமையாக போட்டிருக்காங்க. 40 அடி பாதையில் தான் நம்ம போய்கிட்டு இருக்கோம். பார்த்தீங்கன்னா ஃப்ளாட் எல்லாமே இதுலேருந்தே ஸ்டார்ட் ஆயிரும். நல்லா அருமையான இடம் போட்டு நல்ல இடத்துல போட்டிருக்காங்க. நாலு வழிச்சாலை மெயின்லேயே ஆரம்பிச்சிருது நம்மளுக்கு. திருநெல்வேலி தென்காசி மெயின் ரோட்லேயே நம்மளுக்கு ஆரம்பிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே நல்லா தெரியும். ஃப்ளாட் எல்லாமே நார்த் அண்ட் சவுத் ஈஸ்ட் ஃபேசிங்கில் அமைஞ்சிருக்கு. அருமையான முறையில் இருக்குது. ரெண்டு பார்க் இருக்குது உள்ள. பார்த்தீங்கன்னா சிறுவர்களுக்கு தனி பார்க்கும், பெரியவங்களுக்கு தனி பார்க்குன்னு சொல்லி ரெண்டு பார்க்கு உள்ள அமைஞ்சிருக்கு. சுற்றி காம்பவுண்ட் வால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். நல்லா காம்பவுண்ட் வால், பக்கத்துலேயே தோட்டம் இருக்கிறதெல்லாம் நீங்கள் பார்க்குறீங்க. தென்காசி மேலமெஞ்ஞானபுரம் ரோட்டு மேலே அமைஞ்சிருக்கு. ஊரை ஒட்டி தென்காசி புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கரெக்டாக 5 கிலோமீட்டர்ல தான் அமைஞ்சிருக்கு இந்த இடம். ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து 4 கிலோமீட்டரும், பாவூர் சத்திரம் கேடிசி நகர்லேருந்து ஒரே ஒரு கிலோமீட்டர்லேயே அமைஞ்சிருக்கு. பாவூர் சத்திரம் போனாலும் உங்களுக்கு பக்கம் தான். 2 கிலோமீட்டர் பாவூர் சத்திரம் வந்துடும். தென்காசி போனால் 5 கிலோமீட்டர் போக வேண்டியிருக்கும். சுற்றி காம்பவுண்டு, சோலார் லைட்டு, லேண்ட்ஸ்கேப் முதற்கொண்டு பண்ணி ரொம்ப அருமையாக சேலுக்கு வந்திருக்கு. இடத்த பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் இடம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த இடம் வந்து ரொம்ப கம்மியான பட்ஜெட்லேயே வந்திருக்கு. உடனே வீடு கட்டுறதுக்கு ஏற்ற இடம். நீங்கள் வாங்கின உடனே வீடை கட்டிக்கலாம். எங்கே எந்த ஒரு இதுவுமே பார்க்கணுங்கிற அவசியமே இல்லை. எல்லா வசதிகளுமே உள்ளே வந்துருச்சு. உடனே நீங்கள் வீடை கட்டி உடனே நீங்கள் குடி போகிறதுக்கு ரொம்ப அருமையான இடம். Tenkasi Real estate நண்பர்களுக்கு வணக்கம். தென்காசி மாவட்டத்தில் வேறு எதுவும் வீடு இல்லைன்னா வாங்கணும் அப்படின்னா நீங்கள் நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.